பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு கண்டன வீடியோவாக கூட எடுத்துக்க முடியும். கூடுதலாக அரசுடைய கவனத்திற்கு கூட இந்த வீடியோ வந்து போய் சேரணுங்கிறத ஒரு கோரிக்கை நான் வச்சுக்கிறேன். எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமூக ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக அங்கங்கே தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டத்துக்குள்ளே கச்சைக்கட்டிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி திரு கு ஞானசேகர் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஞானசேகர் வந்து யார் அப்படின்னா, கிட்டத்தட்ட எங்களோட வந்து ஒரு 2-3 வருடங்களாக பயணிக்கக்கூடிய ஒரு தம்பி, RTI ஆர்வலரும் கூட, சமூக நலன் கருதி நிறைய விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபர். அவங்க ஏரியாவில் அனுமதி இல்லாமல், அதாவது டெண்டர் விட்டு முடிஞ்சு போன கல்குவாரிகள் மறுபடியும் அது வந்து டெண்டர் இல்லாமலே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த குவாரினால் எங்கள் ஏரியாவில் சுற்றுச்சூழல் நிறைய பாதிக்கப்படுது, எங்களுடைய காற்று மாசுபாடு இருக்குது, அதிகமான நோய் வருது, எங்கள் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆகவே இந்த குவாரிகளை அனுமதி கொடுத்து அந்த குவாரி இயங்குறங்கிறது ஓகே, அனுமதி இல்லாமல் அந்த குவாரி இயங்குது, ஆகவே இதை வந்து நீங்கள் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவர் வந்து மனு பண்ணார். அந்த குவாரி எப்படி இயங்குது அனுமதி இல்லாமல் அப்படிங்கிறதையும் அவர் RTIயில் போட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து ஆதாரமாக எடுத்துக்கொண்டு சம்மந்தப்பட்ட அரசு அலுவலர்களுக்கு அவர் வந்து அதை தெரிவிக்கிறாரு. அப்படி தெரிவிக்கும் பட்சத்தில் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் புதிய தலைமுறை சேனல் வந்து அவர் நேரடியாக போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்படி பேட்டி எடுக்கிற பட்சத்தில் அவர் சொல்கிறார், எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் இந்த மாதிரிலாம் மூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் குவாரிக்கு மட்டும் இல்லை, கிராம சபா விழிப்புணர்வு பண்ணுவார். அவர் நிறைய விஷயங்களை வந்து தம்பி ஞானசேகர் அவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை கூட நேரடியாக வந்து நம்ம வீட்டில் அவரோட தகப்பனார் வந்து சந்திச்சுட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு இனிமையான காலம். அதே போல் நிறைய வகுப்புக்கு வந்து வருவார் தம்பி. நம்ம நேரடியாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைச்சது. இப்போ அந்த தம்பி வந்து புதிய தலைமுறையில் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஏரியாவில் வந்து இந்த குவாரியில் அனுமதி இல்லாத குவாரியில் லாரி ஓட்டின ஒரு டிரைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து அங்கே மது போதையில் வந்து ஞானசேகர் அவர்களை தாக்கினார் அப்படின்னா, தம்பிகிட்ட ஃபோன் அடித்து கேட்டேன், என்னாச்சு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணன் இந்த மாதிரி நான் எதிர்பார்க்காத நேரத்தில் நான் அலைபேசியில் பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து தாக்கிட்டாருனே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. தற்போது உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். இல்லை, ஸ்கேன் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி நான் இப்போ மருத்துவமனையில் தான் இருக்கேன், இன்னும் ஒரு 4-5 நாள் இங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்கண்ணே, அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னார். இந்த அடி என்பது தலையில் பட்டிருந்தால் தம்பியோட உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. காரணம் என்னென்னா, இந்த சமுதாயத்துக்காக போராடுறவங்களுக்கு இந்த சமுதாயம் கொடுக்கக்கூடிய பரிசு இதுதானா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன்னாடி வைக்க வேண்டியிருக்கு. நம்ம பொதுமக்களை பார்த்து, நம்ம வாழுகிற அரசை பார்த்து நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, மற்றவர்கள் செய்யாத ஒரு விஷயத்தை சமூக ஆர்வலர்களாகிய அவர்கள் ஒரு உணர்வு பூர்வமாக, இது என்னுடைய நாடு, இது என்னுடைய மக்கள், இது என்னுடைய தேசம், இது என்னுடைய கடமை, இந்திய அரசமைப்பில் ஆர்டிக்கல் 51A ஒரு இந்திய குடிமகனுக்கு ஒரு 11 கடமைகள் இருக்குது. இந்த 11 கடமையில் முக்கியமான கடமை சுற்றுச்சூழலை அவன் பாதுகாக்க வேண்டும்ங்கிற ஒரு கடமை இருக்குது. இந்த கடமையை செய்த ஒரு நபருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சட்டம் எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. இந்த 11 கடமைகளையும் ஒவ்வொரு இந்தியர்களும் அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொரு வகுப்புலையுமே முதல்ல RTI class நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இந்தியனுக்கு 11 கடமை இருக்குங்க. பிரிவு 51A முதல்ல எடுத்து ஒருத்தவங்களுக்கு சட்டத்தை குறித்து உனக்கு இன்ன கடமைலாம் இருக்குடான்னு அவனுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் RTI சட்டத்தை குறித்தே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இதை தான் நாங்கள் இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இங்கு சட்டத்தை கடைபிடிக்கணும், இந்த சட்டத்தின்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுது என்று சொன்னால் இது எங்கே போய் சொல்கிறது? ஆகவே தற்போது வந்து அந்த தாக்கப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறதாக செய்திகள் வந்தது. நம்ம தம்பிகள் நேரடியாக போய் ஞானசேகர் அவர்களை நேரடியாக சந்திச்சாங்க. மதுரை சேர்ந்த அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் RTI ஆர்வலர் பாதுகாப்பு கூட்டமைப்பு அவர்களை வந்து நேரடியாக போய் சந்திச்சிருக்காங்க. சகோதரர் ஞானசேகர் அவர்கள் சந்திச்சிருக்காங்க. என்னுடைய அன்பு தம்பி கலாம் கார்த்தி போய் சந்திச்சிருக்காரு. ஸோ எல்லாரும் வந்து தம்பியை சந்திச்சிருக்காங்க. நம்ம தூரமாக இருக்கனால நம்ம போக முடியாத ஒரு சூழல் இருந்தனால போகல. தம்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சந்திக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பெரிய கண்டனங்களை முன்வைக்கிறோம். என்னன்னா, சமூக ஆர்வலர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது, பொதுமக்களாகி உங்களுக்கு இருக்குது. அவன் ஒரு கேள்வி கேட்டால் தாங்க அங்கே மாற்றமே பிறக்குது. அவன் ஒரு கேள்வி கேட்டால் தான் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தவறு செய்கிறவர்களுக்கு கொஞ்சம் பயமே வருது. ஸோ கேள்வி கேட்கிறவர்களை நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கு இந்த சமுதாயம் தவறவே கூடாது. இப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிராக யார் ஒருவர் வந்து செயல்பாடுகள் செய்தாலும், தவறான அவர்களை கொலை மிரட்டலோ அடித்தலோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உடனடியாக யோசிக்காமல் நம்முடைய அரசாங்கம், நம்முடைய காவல்துறை உடனடியாக வழக்கு பதிந்து அவர்கள் இனிமே எந்த சமூக ஆர்வலர்களையும் தாக்க முடியாத பிரிவுகள் கீழே அவங்களுக்கு FIR போட்டு அவங்கள என்ன செய்யணுமா ரிமாண்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த சமூக ஆர்வலருக்கு பாதிப்பு இந்த நாட்டில் வரல, பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை எங்கள் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ எந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல. சமுதாயத்தில் நிறைய மாற்றங்களை கொடுத்து கொடுத்த ஒரு மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எங்கள் மீது ஒரு பயமாகவே இருக்காங்க. இவ்வளோ விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கானே, இவனுக்கு எதிராக ஏதாவது வந்தால் நம்ம குடும்பம் எப்படி ஆகும் அப்படின்னு அவங்க பயந்துட்டு இருக்காங்க. ஆகவே இங்கே பயந்து பயந்து வாழக்கூடிய தேசமாக இது மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் சட்ட ஒழுங்கு அந்த அளவுக்கு இருக்குது. ஆகவே அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உரிய கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, அன்பு தம்பி ஞானசேகர் அவர்களை மேலும் ஊக்கப்படுத்தி அவருக்கு ஏதாவது இழப்பீடு வழங்கி சமூக பணியை தொடர்ந்து செய்வதற்கு அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த வீடியோவில் முன்வைக்கிறேன். இதுபோல சமூக ஆர்வலருக்கு எங்கு பாதிப்பு நடந்தாலும் நிச்சயமாக நம்முடைய Common Man குரல் ஒலிக்கும் என்பதையும் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். மீண்டும் நல்லதங்களோடு உங்கள் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.